ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 104ஆம் பாசுரம். எம்பெருமானை நேராக பார்க்க பெற்றால் என்ன செய்வீர் என்று எம்பெருமானார் கேட்பதாக கொண்டு பகவத் விஷயத்தை நன்றாக காட்டிக் கொடுத்தாலும் தேவரீர் திருமேனியில் பிரகாசிக்கும் குணங்களைத் தவிர வேறொன்றை வேண்டேன் என்கிறார். கையில் கனியன்ன கண்ணனை காட்டித் தரிலும் உந்தன் மெய்யில் பிறங்கிய சீரன்றி வேண்டிலன் யான் நிறைய தொய்யில் கிடக்கிலும் சோதிவெண் சீரிலும் இவ்வருள் நீ செய்யில் தரிப்பன் ராமானுஜ என் செழுங்கொண்டலே. உள்ளத்தில் பெருமாள் சிறப்பை விதைத்த ராமானுஜனின் திருமேனி குணத்தை மண்ணிலும் விண்ணிலும் நம் உள்ளத்தில் தாங்கி நிற்போம். உயர்ந்ததான மேகம் போலே பரம உதாரராய் அந்த வள்ளல் தன்மையை எங்களுக்கு காட்டிய எம்பெருமானாரே, அடியார்களுக்கு எளியவனான கண்ணனை உள்ளங்கை நெல்லிக்கனி போல் காட்டிக் கொடுத்தாலும் தேவரீருடைய திவ்ய திருமேனியில் பிரகாசிக்கிற அழகு முதலிய குணங்களைத் தவிர வேறொன்றை நான் வேண்டேன். சம்சாரம் என்னும் சேற்றில் அழுந்து கிடந்தாலும் கிடக்கலாம், எல்லையில்லாத ஒளி படைத்த பரமபதத்தை அடைந்தாலும் அடையலாம். இவை இரண்டில் ஏதேனும் ஒன்றை அடைவதற்கான அருளை தேவரீர் செய்தால் நான் அங்கே தரித்து நிற்பேன்.